Welcome to kalvi nam kaiyil. TET paper 1 and 2 science 6th term 1ல் அலகு 4 தாவர உலகம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் உயிரினங்களோட வாழ்க்கை முறை, அதோட அமைப்பு, செயல்கள், இதை பற்றியெல்லாம் படிக்கிற இயற்கை அறிவியல் தான் உயிரியல். இந்த உயிரியல்ல நம்ம வாழ்கிற உலகத்தில் தாவரம் உலகம், தாவரங்கள், விலங்குகள்னு இரண்டு இருக்கு. இதில் தாவரங்கள் வந்து தங்களுக்குரிய உணவை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. ஸோ முதன்மை உற்பத்தியாளர்கள் யார் அப்படின்னா பசுந்தாவரங்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது. ஸோ இதில் தாவரத்தோட அமைப்பு மற்றும் செயல்கள் தான் பார்க்க போகிறோம். தாவரங்கள் வந்து இரண்டு முக்கியமான தொகுப்பு இருக்கு. என்னென்ன அப்படின்னா, ஒன்று வேர் தொகுப்பு, இன்னொன்று வந்து தண்டு தொகுப்பு. ஸோ இதை நம்ம சிம்பிளாக ஒரு படத்தில் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நான் இங்கே ஒரு பிக்சர் வரைஞ்சிருக்கேன். வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு ரெண்டுமே வரைஞ்சிருக்கேன். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். வேர் தொகுப்பு, வேர் தொகுப்புல வந்து ஒரு வித்திலை தாவரம், இருவித்திலை தாவரம் ரெண்டுத்துலையுமே வேர் தொகுப்பு இருக்கும். இதுல இருவித்திலை தாவரத்துல மைய வேர் ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து முதல் நிலை வேர்னு சொல்லுவோம். இது அப்படியே மண்ணுக்குள்ள போய் தாவரத்தை வந்து நிலைநிறுத்தும். அடுத்து அதுல இருந்து கிளை வேர் பிரிஞ்சு போகும், அது இரண்டாம் நிலை. அதுல இருந்து பிரிஞ்சு போற வேர் வந்து மூன்றாம் நிலை. ஸோ அப்ப ஆணி வேர் தொகுப்புல முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படின்னு சொல்லி மூன்று விதமான வேர் தொகுப்புகள் இருக்கும். இதுல இந்த ஆணி வேர் முதல் நிலை வேர் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு வித்திலையில வந்து அந்த முதல் நிலை வேர் ஃபர்ஸ்ட் உருவாகும், ஆனா கொஞ்ச நாள்ல அது அழிஞ்சிரும். அந்த இடத்துல வந்து மொத்தமா கொத்தா வேர் உருவாகும். நம்ம இந்த நெல், புல், சோளம் இதுல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ முதல்ல ஒரு வேர் வரும், கொஞ்ச நாள்ல அது அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்படி கொத்தா வேர் வரும். ஸோ மேலே இருக்க தண்டு பகுதி எல்லாமே கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். சில இதில் தாளாக இருக்கும், சில இதில் இலையா இருக்கும். ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் வேர் பார்த்துடலாம். வேர் வந்து முதல்ல தாவரத்தை நிலைநிறுத்தும். தரையில ஊன்றி நிற்கிறதுக்கு வேர் உதவி செய்யும். இன்னொன்று வந்து நீர், கனிமச்சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி எடுக்கும். அடுத்தது வந்து உணவு சேமிக்கும். நான் தயாரிக்கும்னு மாத்தி எழுதிட்டேன், தப்பா எழுதிட்டேன். ஸோ உணவு சேமிக்கும். சில தாவரங்கள் வந்து வேர்கள்லே வந்து உணவை சேமிக்கும், அதனாலதான் உணவு சேமிக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி. ஸோ அப்போ வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. அதுல ஃபர்ஸ்ட் வேர் தொகுப்பு. வேர் தொகுப்புல ஆணி வேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்புன்னு ரெண்டு இருக்கு. ஆணி வேர்ல முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை இருக்கு. வேரோட பணிகள் பார்த்தோம்னா பொதுவா தாவரத்தை வந்து மண்ணில் நிலைநிறுத்துறது வேர் தான். இன்னொன்னு நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சுறதும் வேர் தான். அடுத்து சில வேர்கள் வந்து உணவை வந்து வேர்களை வந்து சேமிச்சு வைக்கும். இதுதான் வேர் தொகுப்போட பணிகள். ஸோ இது எல்லாமே சேர்ந்ததுதான் வேர் தொகுப்பு.
ஸோ இது ஃபுல்லாக வேர். ஸோ இதை தான் நம்ம வேர் தொகுப்புன்னு எழுதியிருக்கோம். மேலே இருக்கிறது எல்லாம் தண்டு. ஸோ இதனால இதை ஃபுல்லாக நம்ம வந்து தண்டு தொகுப்புன்னு எழுதியிருக்கோம். ஸோ பூமியில கீழ் நோக்கி வளர்ந்துட்டு போறது வேறு, மேல் நோக்கி சூரியனை பார்த்து வளர்ந்துட்டு போறது தண்டு நம்மளுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு இருவித்திலை தாவரம், அதனால இங்க நான் நோட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து தண்டு. ஃபர்ஸ்ட் இந்த தண்டுல என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தண்டுல இப்படி இலைகள் பிரிஞ்சு போயிருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இலை உருவாகிற இந்த இடம் தான் என்ன அப்படின்னா கணு. ஸோ இப்படி பிரியிற அந்த இன்னொரு கிளையாட்ட பிரியிற இடம் தான் என்னது அப்படின்னா கணு. அடுத்து ஒரு கணுக்கும் இன்னொரு கணுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதி தான் என்ன அப்படின்னா கணு இடைப்பகுதி. இந்த பகுதி தான் வந்து கணு இடைப்பகுதி. அடுத்தது வந்து இந்த தண்டுக்கும் இலை பிரியுது இல்லையா, இலை காம்பு. ஸோ இதுதான் இலை காம்பு, இந்த இதுதான் இலை காம்பு. ஸோ இலை காம்பும் தண்டும் பிரியிற இந்த இடத்துல உருவாகிற கோணம் தான் என்ன அப்படின்னா இலை கோணம். ஸோ அந்த இலை கோணத்துல லைட்டா மொட்டு மாதிரி உருவாயிருக்கும் சின்னதா, அது என்ன அப்படின்னா கோண மொட்டு. ஸோ இலை கோணத்துல உருவாகிறதுனால கோண மொட்டு. அடுத்து இலை காம்பு. இலை காம்புக்கு கீழே அப்படி ரெண்டு செதிலாட்டம் ரெண்டு குட்டி குட்டி கோடாட்டமே தெரியும், ஒரு சின்ன புல்ல வச்ச மாதிரி இருக்கும். அதுதான் என்ன அப்படின்னா இலையடி செதில். எல்லா இலைக்கும் இருக்காது, சில இலைகள்ல வந்து இருக்கும். ஸோ இலையடி செதில்கள். நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிருக்கோமா? வரிசையா அது ஃபுல்லா சொல்லிட்டோம். இலை அடிப்பகுதி, இலைக்கு அடிப்பகுதி இதுதான். ஸோ இந்த இடத்துல இருக்கிறது இலை அடிப்பகுதி. இலை அடிப்பகுதியில தான் அந்த இலையடி செதில்கள் வந்து இருக்கும், சும்மா ரெண்டு கோடாட்டம் இருக்கும். அடுத்தது இப்ப தண்டுல வந்து இலை ஜாயின் ஆகும்னு சொல்லிட்டோம். ஸோ அப்ப தண்டுல கணு, கணு இடைப்பகுதி, இலை கோணம், கோண மொட்டு, இலை காம்பு இணையிற இடம், இலையடி பகுதி, இலையடி செதில், இது எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இப்ப இலை பார்ட்டுக்கு போறோம். ஸோ இலையில என்னென்ன இருக்கும் அப்படின்னா மைய நரம்பு. இந்த பார்ட்டு தான் வந்து இலை பரப்பு. இலை பரப்பு அல்லது இலைத்தாள் சொல்லுவோம். எந்த பார்ட்டுனா இந்த பார்ட்டு. ஸோ இந்த இது ஃபுல்லா என்னது அப்படின்னா இலை பரப்பு அல்லது இலைத்தாள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இதுல சென்ட்ரா போற இந்த இதை வந்து மைய நரம்புன்னு சொல்லுவோம். அதுல இருந்து பிரிஞ்சு போறதை வந்து கிளை நரம்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இலையோட ஓரத்துல இருக்கிறத விளிம்புன்னு சொல்லுவோம். தென் இலை துளை, அதாவது இலையோட முன்பகுதி நல்லா பளபளன்னு இருக்கும், பின்னாடி அடிப்பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பா தெரியும். ஸோ அந்த ஏரியால தான் என்ன இருக்கும் அப்படின்னா இலை துளைகள் இருக்கும். இப்போ முதல்ல தண்டு, இந்த தண்டோட பணிகள் என்ன? ஸோ இங்க இது உறிஞ்சுற அந்த நீரையும் கனிமத்தையும் இந்த தண்டு என்ன பண்ணும்னா தாவரத்தோட மற்ற பாகங்களுக்கு இலை, பூ, காய் இது எல்லாத்துக்கும் வந்து கடத்தும். அடுத்து இந்த இலை, பூ, காய், கனி இது எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிறது எது அப்படின்னா தண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இது எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கும். அப்புறம் நீரையும் கனிமச்சத்தையும் எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போகும். அடுத்தது வந்து இலைகள் மூலமா உருவாகிற அந்த உணவு தயாரிக்கிற பார்ட் எதுனா இலை. ஸோ இலைகள்ல இருந்து தயாரிக்கப்படுற உணவை வந்து சில தாவரங்கள் தண்டுலே சேர்த்து வைக்கும், மற்ற பாகங்களுக்கு கடத்தும், தண்டுலே சேர்த்து வைக்கும். அப்படி தண்டுலே உணவு சேர்த்து வைக்கிற தாவரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா நம்ம கரும்பு சொல்லலாம். தண்டுலே அது உணவை சேகரிச்சு வைக்கும். ஸோ இதுதான் தண்டோட பணிகள். அடுத்து இலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இலையோட பணிகள் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை மூலமா உணவு தயாரிக்கிற வேலை. அப்படி ஒளிச்சேர்க்கை நடைபெறும் போது ஆக்சிஜன் உருவாகும். இன்னொன்னு என்ன அப்படின்னா சுவாசிக்கிறதுக்கு இலைகள் தான் பயன்படும். அடுத்தது நீராவி போக்குக்கும் இந்த இலைத்துளைகள் மூலமா அது நீராவி போக்கும் நடைபெறும். ஸோ அப்ப இலைகளோட பணிகள் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை செஞ்சு உணவு தயாரிக்கிறது, இன்னொன்னு சுவாசிக்கிறது, இன்னும் மூணாவது இன்னொன்னு என்ன அப்படின்னா நீராவி போக்கு. ஸோ இந்த மூணு வேலைகளையும் இலைகள் வந்து செய்யும். ஸோ சில தாவரங்கள்ல வந்து இலைகள்லே உணவு சேமிச்சு வைக்கும். அது வந்து அதாவது நம்ம சாப்பிட்றோம் இல்லையா இலை, அதுதான் கீரை வகைகள் எல்லாமே இலையில உணவு சேகரிக்கும். ஒரே ஒரு பார்ட் மட்டும் இதுல மிஸ் பண்ணிட்டேன். மேல அந்த தண்டோட நுனி பகுதியில இருக்கிறது நுனி மொட்டு, இலையோட கோணத்துல இருக்கிறது கோணமொட்டு. இந்த நுனி மொட்டை சொல்லாம விட்டுட்டேன். ஸோ இலையோட அந்த தண்டோட நுனி பகுதியில இருக்கிறது நுனி மொட்டு, அந்த இலையோட இலை கோண பகுதியில உருவாகிறது வந்து கோணமொட்டு. ஓகே, இப்போ வந்து தாவரத்தோட பகுதிகள் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே அடுத்த பார்ட்டு போயிடலாம். ஸோ இதை தான் இங்கே போட்டு காட்டியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். அந்த ஒரே படத்தில் எல்லாத்தையும் கொடுத்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றக்காக தான் ஒரே படத்தில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். இப்போ இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. ஸோ விக்டோரியா அமேசோனிகா அப்படிங்கிற ஒரு தாவரத்தோட இலை என்ன அப்படின்னா அதோட விட்டம் மட்டுமே 3 மீட்டர் இருக்குமா. அதாவது இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் ஒரு கோடு போட்டோம்னா இதோடது வந்து 3 மீட்டர் இருக்குமா. பாதினா 1.5 மீட்டர் இருக்குமா. ஸோ 1.5 மீட்டர் பாதினா ஃபுல்லானா 3 மீட்டர் விட்டம் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய இலையா இருக்குமா அது. அது மட்டும் இல்லை, அது நல்லா வளர்ச்சி அடைஞ்ச, அதாவது முத்துன இலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இலையோட மேற்பரப்பு வந்து 45 கிலோகிராம் வெயிட் இல்லைன்னா அதுக்கு இணையான ஒரு நபரை தாங்குற அளவுக்கு சக்தி வாய்ந்தது, திறன் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, ஸோ கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ வந்து எப்படி ஷார்ட்கட் சொல்லலாம்னா, ஸோ விக்டோரியா மகாராணிக்காக அமேசான் காட்டுல இருந்து இலை பறிச்சுட்டு வந்திருக்காங்க. 3 மீட்டர் இலை, 3 மீட்டர் விட்டமுள்ள இலைய அது 45 கிலோ இருந்தாலும் அவங்க வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த இலை அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து மேலும் தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. ஸோ பூவோட அடிப்படையில் தாவரங்களை இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பூக்கும் தாவரம், இன்னொன்று பூவா தாவரம். ஸோ பூக்கும் தாவரம் நம்ம டே டு டே லைஃப்பில் பார்த்துருப்போம், அதனால அதை நம்ம பேரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். பூவா தாவரம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். ஸோ ரிக்ஸியா பூவா தாவரம். இன்னொன்று விதை அமைந்திருக்கிற அடிப்படையில், அதாவது விதை வந்து பழத்துக்குள்ளே இருக்கா இல்லை வெளியில இருக்கா அந்த மாதிரி மூடிய விதை தாவரம், திறந்த விதை தாவரம். ஸோ இதில் மூடிய விதை தாவரம் ஆஞ்சியோஸ்போம், திறந்த விதை தாவரம் ஜிம்னோஸ்போம். ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே ஆஞ்சியோஸ்போம். ஸோ ஆஞ்சியோஸ்போம் நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஜிம்னோஸ்போம் வந்து திறந்த விதை தாவரம். ஸோ இதில் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது, ஏன்னா இது பூக்கும் தாவரம், பூவா தாவரம். பூக்கும் தாவரம் நம்ம ஏரியாவில் இருக்க எல்லாமே பூ பூக்கும், அதனால நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இது ஜிம்னோஸ்போம் ஆஞ்சியோஸ்போம் வரும்போது கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஜிம்னோஸ்போம் ஜிம்முக்கு போகிறவங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாராலையும் வந்து ஜிம்முக்கு வந்து போக முடியாது. ஸோ அப்போ நம்ம இது வந்து எல்லாராலையும் பார்க்க முடியாத இடத்துல தான் இருக்கும். ஸோ ஜிம்னோஸ்போம் தாவரங்கள் அங்கங்கே தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஜிம்மு எல்லா இடத்துலையும் இருக்காது. ஸோ அப்போ ஜிம்னோஸ்போம் திறந்த விதை தாவரம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இங்கே சைகஸ் கொடுத்துருக்காங்க, சைகஸ் தாவரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலில் 11th 12th ப்ராக்டிக்கலில் வரைஞ்சிருப்போம். அடுத்து வாழிடம். ஸோ வாழிடம் அப்படின்னா ஒரு உயிர் வாழ்றதுக்கும் அதோட இனத்தை பெருக்கிக்கிறதுக்கும் ஒரு இடம் தேவை, அதை தான் வந்து வாழிடம் சொல்லுவோம். ஸோ வாழிடம்ங்கிறது கடலோட அடியிலிருந்து மலையோட உச்சி வரைக்கும் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த வாழிடத்தை நீர் வாழிடம், நில வாழிடம் ரெண்டா பிரிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீர் வாழிடம் பற்றி பார்த்துடலாம். நீரில் இருக்கிற தாவரங்களுக்கு வந்து அது நீர் வந்து வாழிடமாக இருக்கும். அப்படி நீரில் வாழ்கிற தாவரங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நீர்வாழிடம் அப்படிங்கிறது சில இடங்கள்ல வந்து நிரந்தரமாக எப்பயுமே தண்ணி இருக்கும். சில இடங்கள்ல வந்து அவ்வப்போது அப்பப்போ அந்த மழைக்காலம் அந்த மாதிரி இடங்கள்ல அந்த மாதிரி நேரங்களில் மட்டும் அதில் தண்ணி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாழிடம் வந்து இருக்கும். இந்த நீர் வாழிடத்தையே நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று நன்னீர், இன்னொன்று வந்து கடல் நீர். ஸோ நீர்வாழிடம், நன்னீர், கடல் நீர். நன்னீரை வந்து ஆறு, ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் நன்னீர் சொல்லிடலாம். இன்னொன்று வந்து கடல் நீர். இன்னொரு வாழிடம் என்னன்னா நில வாழிடம். நிலத்துல என்ன நல்லா இருக்குன்னா பாலைவனம் இருக்கு, புல்வெளி இருக்கு, மலைப்பகுதி இருக்கு.
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நீர் வாழிடத்துல நன்னீர் வாழிடம் பார்க்க போகிறோம். நன்னீர்னா ஆறு, ஏரி, குளம், குட்டை இது எல்லாம் தான் நம்ம சொன்னோம். ஸோ இதெல்லாம் நன்னீர் வாழிடங்கள். இங்கே என்னென்ன இருக்கும்னா ஆகாய தாமரை, அல்லி, தாமரை இது எல்லாமே நன்னீர்ல இருக்கும். இந்த தாவரத்தோட வேர்கள் வந்து வளர்ச்சி குன்றியதாக தான் இருக்கும். ஆனால் அந்த தண்டுலையும் இலை பகுதியிலையும் காற்றறைகள் நிறைய இருக்கும். அதனால அது ஈஸியாக வந்து தண்ணியில வந்து மிதக்கும். இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா கொடுத்துருக்காங்க. ஸோ தாமரை இலை காம்புல என்ன இருக்கும் அப்படின்னா காற்று இடைவெளிகள் இருக்கும். ஸோ நம்ம வந்து எப்பயுமே இலையை தான் பார்த்துருப்போம். ஸோ இந்த காற்று இடைவெளி தண்டுலையும் அந்த இலை காம்புலையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கும் தான், நம்ம இதை பார்த்துருப்போம், பறிக்கும்போது பார்த்துருப்போம். ஸோ நன்னீர் வாழிடம் ஆகாய தாமரை, அல்லி, தாமரை இதெல்லாம் இருக்கும். அதுக்கு காற்று அறைகள் இருக்கிறதுனால எளிதாக அதால் தண்ணியில மிதக்க முடியுது. இன்னொன்று வந்து கடல் நீர் வாழிடம். ஸோ வானத்திலிருந்து பார்க்கும்போது பூமி வந்து நீல கலர்ல இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல நீல நேர பளிங்கு போல தோன்றும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா பூமியோட அளவுல வந்து 70% வந்து கடல் இருக்கு. அதனாலதான் வந்து பாக்குறதுக்கு ப்ளூ கலர்ல தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. தென் தாவரங்கள் வந்து கடல் நீர்லையும் வாழுது. பூமியில மொத்த ஒளிச்சேர்க்கையில, பூமியில நடைபெற ஒளிச்சேர்க்கையில 40% வந்து கடல்வாழ் தாவரங்கள்ல தான் நடைபெறுது. ஸோ இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். இது வந்து ஒன் வேர்டா கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. 40%. உதாரணத்துக்கு வந்து கடல் பாசி, கடல்ல இருக்க புல், அடுத்து சதுப்பு நிலத்துல இருக்க புல்லு, அடுத்து தாவர மிதவைகள். அதாவது தாவர மிதவைகள்னா அந்த தண்ணியிலே மிதந்து வாழ்றது, கீழே தரையில இருக்காது, வேற எல்லாமே தண்ணிக்குள்ளதான் இருக்கும், கீழே வரைக்கும் போயிருக்காது, மேல மிதந்துட்டு இருக்கிற பாசிகள். ஸோ இது எல்லாமே ஒளிச்சேர்க்கையில ஈடுபடும். இங்க உங்களுக்கு தெரியுமா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். உலகின் மிக நீளமான நதி வந்து நைல் நதி. இது நம்மளுக்கு தெரியும். இதோட நீளம் எவ்வளோ அப்படின்னா 6650 கிலோமீட்டர். ஸோ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா 4 6க்கு 16 கம்மியா இருக்கு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ நைல் நதியோட நீளம் 4 6க்கு 16 கம்மியா இருக்கு. ஸோ 4 6 போட்டு 16 கழிச்சோன்னா 6650 வந்து கிடைச்சிரும். அடுத்து நம்ம இந்தியாவில் பாயிற இதுல வந்து அது மிக நீளமான நதி எது அப்படின்னா நம்மளோட கங்கை நதி. இதோட நீளம் 25 25 அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அது 4 6க்கு 16 கம்மியா இருக்கு, இது வந்து 25 25. இப்ப நீர் வாழிடம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நிலவாழிடம். ஸோ நிலம்னா காடுகள், புல்வெளிகள், பாலைவனங்கள். இதுல ஏதோ ஒன்று அழிச்சு நம்மளே உருவாக்கியிருப்போம். பண்ணைகளாவோ நகரங்களாவோ மாநகரங்களாகவோ மனிதனால் உருவாக்கப்பட்ட வாழிடங்கள். இதுவும் நில வாழிடங்கள் தான். ஸோ அப்ப நில வாழிடங்கள் அப்படிங்கிறது ஒரு கண்டம் சொல்ற அளவுக்கு பெருசாவோ இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன தீவளவுக்கு சின்னதாகவும் இருக்கலாம். இப்போ உலகில் வந்து 28% நில வாழிடங்கள்.
ஸோ அப்போ 70% தண்ணின்னு சொல்லிட்டோம், 28% நிலம் சொல்லிட்டோம். அப்போ மீதி 2 அந்த உறை பனியா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இப்போ இதுக்கு நில வாழிடத்துக்கு உதாரணங்கள் வந்து பசுமை மாறா காடுகள், முட்புதர் காடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. நில வாழிடங்களை நம்ம மூணா பிரிக்கலாம்னு சொன்னோம், காடு, புல்வெளி, பாலைவனம். அடுத்து ஒரு உங்களுக்கு தெரியுமா இருக்கு, இது ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் எதுனா மாஸ் லிவர் ஓட்ஸ். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா 470 மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி உருவாக்கியிருக்குன்னா உண்மையிலே அது ரொம்ப மாசான தாவரம் தான் அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். மாசு ஓட்ஸ், மாஸ் ஓட்ஸ். தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் காடுகள், இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில பாதியை உற்பத்தி செய்யற காடு எதுனா அமேசான் காடு. அது எங்க இருக்குன்னா தென் அமெரிக்கால இருக்கு. அடுத்து காடுகள். காடுகள் வந்து அதிகமான மரங்கள் இருக்கும். இதை வந்து வெப்பமண்டல காடுகள்னு சொல்லலாம், குளிர் பிரதேச காடுகள் சொல்லலாம், இன்னொன்னு மலை காடுகள். ஸோ வெப்பமண்டலத்தில் இருக்கிற காடு, குளிரா இருக்கிற இடத்துல இருக்கிற காடு, அடுத்து மலையில இருக்கிற காடு. ஸோ இந்த காடுகள்ல மழையோட அளவு எவ்வளோ இருக்கும்னா 25ல இருந்து 200 சென்டிமீட்டர் இருக்கும். இது ஒன் வேர்டுல கேட்கலாம். இது ஒரு தடவை டெட்டு கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. 25ல இருந்து 200 சென்டிமீட்டர் காடுகள்ல மழை பொழிவோட அளவு ஆண்டிற்கு, ஆண்டு சராசரி. காட்டுக்கு அப்புறம் புல்வெளி. ஸோ புல்வெளியில புல் அதிகமா இருக்கும். இந்த புல் வந்து சின்னதாகவும் இருக்கலாம், இல்லை நல்லா ஹைட்டாகவும் இருக்கலாம். மூங்கில் வந்து ஒரு புல் வகை தான். ஸோ இங்க எக்ஸாம்பிளுக்கு புல்வெளிக்கு ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா சவானா புல்வெளி கொடுத்துருக்காங்க. இங்க காடுகள், புல்வெளி, அடுத்தது வந்து பாலைவனம். ஸோ பாலைவனம் அப்படிங்கிறது நீரோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்த தான் நம்ம பாலைவனம் சொல்லுவோம். இது பூமியோட ரொம்ப வறண்ட பகுதி. நம்ம மினிமம் வந்து 25ல இருந்து 200 சென்டிமீட்டர் மழைன்னு சொன்னோம். இதுல 25 இருக்காது, அதுக்கு கீழே இருக்கும் மழையோட அளவு. நம்ம பூமியோட நிலப்பரப்புல 20% வந்து பாலைவனம் இருக்கு. ஸோ 20% வந்து பாலைவனம் வச்சிருக்கோம். இங்க ஒரு உங்களுக்கு தெரியுமா இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமைய உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கோடோடு வச்சுக்கணும், இல்லைன்னா மறந்து போயிடும். ஸோ வாழிடம் அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை. ஸோ வாழிடம் அப்படின்னா நம்ம வீடு வாங்குறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வாழ்றதுக்கு ஒரு இடம் வாங்கிட்டா மனுஷனோட வாழ்க்கை அக்கக்கா பிச்சு போயிடும் லோன்லேவும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ வாழ்றதுக்கு ஒரு இடம் வாங்கினவனோட வாழ்க்கை அக்கக்கா பிச்சு போயிடும், அதுலேயும் திங்கக்கிழமை அவன் படுற பாடு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்து தாவரங்களோட தகவமைப்பும் மாற்றுருக்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தாவரங்கள் எங்கெங்க வாழ்ற தாவரங்கள், நீர்வாழ் தாவரங்கள், நிலவாழ் தாவரங்கள் பார்த்துட்டோம். அதோட தகவமைப்புல என்னென்னலாம் மாற்றம் இருக்கு, எதனால இருக்குன்னு பார்க்க போறோம். ஸோ தாவரங்கள் வந்து அது வாழ்ற இடத்துல தொடர்ந்து பல ஆண்டுகள் வாழ்றதற்கு தேவையான சிறப்பம்சங்கள் தான் அதோட தக அமைப்புன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ இதுல வந்து பற்றுக்கம்பி, அதாவது ஏறு கொடிகளா இருக்கிறது எது எதுன்னா பட்டாணி, பாகற்காய், இதெல்லாமே வந்து மெலிந்த தண்டுடையது. அதனால அதுக்கு வந்து ஒரு பற்று கம்பி தேவைப்படும். அதனால அதுல பற்று கம்பி போல ஒரு உறுப்பு வந்து உருவாகும் அந்த தாவரத்துல. அதனால வந்து அது சிறப்பு தகவமைவுன்னு சொல்றோம். இப்ப இனிப்பு பட்டாணியில வந்து சிற்றிலைகள் வந்து பற்று கம்பியா மாறி இருக்கும். ஸோ நம்ம சிற்றிலை படிச்சோம் அந்த படத்துல. ஸோ இலைக்காம்புக்கு கீழே இப்படி ரெண்டு கோடாட்டம் இருக்கும், அதுதான் பற்று கம்பி. இப்ப இலைக்காம்பு இப்படி போகுதுன்னா இப்படி இதுல இப்படி கோடாட்டம் இருக்கும், ரெண்டு இதா இருக்கும். அதுதான் இந்த இது என்னவா மாறி இருக்கும்னா பற்று கம்பியா மாறி இருக்கும். ஸோ அப்போ பற்று கம்பியா மாறி இருக்கிறதுனால இது வந்து சிறப்பு தகவமைவு சொல்றோம். ஸோ அப்போ இனிப்பு பட்டாணியில எது பற்று கம்பியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம எப்படி கோடோட வச்சுக்கலாம்னா, இது இனிப்பான பொருள் இல்லை, அதனால சின்ன இலை கூட மாற்றம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ இனிப்பான பட்டாணின்றதுனால சின்ன இலை கூட மாற்றம் அடைஞ்சிருக்கும். அப்ப அந்த சிற்றிலை தான் இங்க மாற்றம் அடைஞ்சிருக்கு. அடுத்து பாகற்காய். பாகற்காய் வந்து எந்த இடத்துல பற்று கம்பி உருவாயிருக்கும்னா அந்த கோண மொட்டு. ஸோ இந்த கோண மொட்டு இந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருக்கும்னா பாகற்காயில கோண மொட்டுக்கிட்ட இப்படி கம்பி கம்பியா அப்படி பற்று கம்பி வந்து உருவாயிருக்கும். கோண மொட்டு வந்து பற்று கம்பியா மாறி இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னா, பாகற்காய் சம்பந்தமான குழம்பு பொரியல்னாலே குழந்தைங்களோட முகம் வந்து அஷ்ட கோணெல்லாம் மாறிடும். ஸோ அப்போ கோணெல்லாம் மாறிடும், அந்த கோண மொட்டு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ இனிப்பு பட்டாணியோட சயின்டிபிக் நேம் என்னன்னா லத்திரஸ். வளர்ற பருவநிலையில அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது அப்படின்னா மூங்கில். ஒரு நாளைக்கு மீட்டர் கிட்டக்க வளரும். எவ்வளோ மீட்டர் அப்படிங்கிறது கிளாரிட்டியா தெரியல, ஆனால் நல்லா ஹைட்டா வளரும் ஒரே நாள்ல சில மூங்கில்கள். அடுத்தது பின்னு கொடி. ஸோ ஒன்று பற்று கம்பி ஃபர்ஸ்ட் பார்த்தது. இது வந்து பின்னு கொடி, அதாவது அந்த தாவரத்தோட கிளைகளே ஒன்னோட ஒன்று பின்னி அப்படியே மேலே போயிடும். தனியா ஒரு கிளையா அதால நிக்க முடியாது. ஆனா அந்த கிளை ஒன்னோட ஒன்று பின்னி பின்னி உருவாகி அது அப்படியே மேலே வரைக்கும் போயிடும், தனியா அதால நிக்க முடியாது. ஸோ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா சங்குப்பூ, மல்லிகை செடி. இதை பார்த்தோன்னா தெரியும், தனியானா அப்படியே படறதா செய்யும். அதுவே மொத்தமானா ஒன்னோட ஒன்று பின்னி பின்னி உயரமா கொஞ்சம் உயரமா போகும், பின்னி பின்னி போகும். நம்ம இதுல பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அதுல இப்படி பின்னி பின்னி போகும், இப்படி பின்னி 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 ஒன்னோட ஒன்று முறுக்கி முறுக்கி விட்டது மாதிரி அப்படியே அது அப்படியே பிடிச்சி போயிடும்.
ஸோ முதல்ல பற்று கம்பிகளா மாறி இருக்கிறத பார்த்தோம், அதுக்கப்புறம் பின்னு கொடியா மாறுறத பார்த்தோம். இப்போ முட்கள் பார்க்க போறோம். ஸோ சில தாவரங்கள்ல ஏன் முட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சில தாவரங்கள்ல வந்து இலைகள் வந்து பாதுகாப்பிற்காக வந்து முழுமையாவோ இல்ல பாதி ஓரளவுக்கோ முள்ளா மாறி இருக்கும். இப்போ வந்து அகேவ் தாவரம், அகேவ்னா அந்த ரயில் கற்றாழை ஏற்கனவே சொல்லியிருப்போம் நம்ம. ஸோ இந்த இதுதான் அகேவ் தாவரம். இதுல வந்து இந்த கார்னர் ஃபுல்லா குட்டி குட்டியா முள்ளு முள்ளா இருக்கும். இங்க நல்லாவே எஜ்ஜில் ஷார்ப்பா இருக்கும். இதை அப்படியே விட்டு விளையாடுவாங்க, ஈட்டி எறிதல் மாதிரி விட்டு விளையாடுவாங்க. ஸோ ரயில் போகுதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இதை ரயில் கற்றாழைன்னு சொல்லுவோம். பட் இது விஷம், இந்த முள்ளு பட்டுச்சுன்னா. ஸோ அந்த இலையோட நுனி பகுதி, விளிம்பு பகுதி எல்லாமே முள்ளா மாறி இருக்கும். இன்னொன்று வந்து சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியோட இலைகள் வந்து குட்டி குட்டி முள்ளா மாறி இருக்கும். அடுத்து காகிதப்பூ. ஸோ காகித பூவோட தண்டு பகுதியில கூர்மையான முட்கள் இருக்கும். காகித பூவோட சயின்டிபிக் நேம் வந்து போக்கைன் விழா. ஸோ போக்கைன் வில்லா. ஸோ போக்கைன் வில்லா இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, காகித பூல பொக்கே செய்யலாம். ஸோ போக்கை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து உயர் சிந்தனை வினா இங்க கொடுத்திருக்காங்க. கள்ளி வகை தாவரங்கள்ல பச்சை நிறத்தை கொண்டு ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகின்றன. எந்த பகுதியில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா கள்ளி தாவரத்துல இலை முள்ளா மாறி இருக்கும். ஸோ தண்டுல தான் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறும். இதுவும் 2022 டெட்டுல வந்து பேப்பர் 2ல இருந்துச்சு இந்த கொஸ்டின். ஸோ இதோட பாடம் முடியுது. நம்ம நினைவில் கொள்க வர்றோம். ஸோ பூக்கும் தாவரங்கள்ல 2 இருக்கு. என்னென்னா வேர் தொகுப்பு, தண்டு தொகுப்பு. இதுல வேர் வந்து மண்ணில் தாவரத்தை நிலைநிறுத்தவும் அந்த சத்துக்களையும் நீரையும் உறிஞ்சுறதுக்கும் பயன்படும். தண்டு வந்து தாவரத்தை நிலைநிறுத்தவும் மேல் நோக்கி வளர்ற பகுதி இது. கணு, கணு இடை பகுதி, இலைக்காம்பு, இலை எல்லாமே தண்டுல தான் இருக்கும். அடுத்து இலைகளோட 3 முக்கிய பணினா ஒன்னு ஒளிச்சேர்க்கை, இன்னொன்னு சுவாசம், இன்னொன்னு வந்து நீராவி போக்கு. தாவரங்கள் வாழ்ற அந்த வாழிடம் நீர்வாழிடம், நிலவாழிடம். வாழ்ற இடம் தான் வாழிடம். தகவமைப்புனா அந்த ஒரு இடத்துல அது வாழ்வதற்கு ஏற்ப அதுல காணக்கூடிய சிறப்பு அம்சங்கள் தான் வந்து தகவமைப்பு. ஸோ இதுல பற்றுக்கம்பி நம்ம சொன்னோம். மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் ஆதாரத்தை வந்து பற்றுவதற்காக, ஆதாரம் மீன்ஸ் ஒரு குச்சி, இப்படி ஒரு குச்சி இருக்கும், இங்க செடி இருக்கும், இந்த செடி இந்த ஆதாரத்தை பற்றிக்கணும், அதுக்காக உருவாகிறது தான் பற்றுக்கம்பி. அடுத்து பின்னு கொடி. ஸோ அதுவே பின்னி பின்னி மேலே போகும்னு சொல்லியிருக்கேன் நான். நேராக நிற்கிறதுக்கு இது வந்து உதவும். அடுத்து புக் பேக் ஆன்சர். குளம் வந்து எதுக்கு உதாரணம்னா நன்னீர், நன்னீர் வாழிடத்துக்கு ஒரு உதாரணம். இலைத்துளையின் முக்கிய வேலை அப்படின்னா நீராவி போக்கு தான் இலைத்துளையோட முக்கியமான வேலை.
நீரை உறிஞ்சும் பகுதி வேர். ஆகாய தாமரையோட வாழிடம் நீர். அடுத்து புவி பரப்பு டேஷ் பர்சன்டேஜ் நீரால்னா 70%. மிகவும் வறண்ட பகுதி எதுனா பாலைவனம். ஊன்றுதல், உறிஞ்சுதல் இந்த இரண்டும் எதோட வேலைனா வேரோட வேலை. ஒளிச்சேர்க்கை நடைபெறும் முதன்மை உறுப்பு இலைகள். ஆணிவேர் தொகுப்பு வந்து இருவித்திலை தாவரங்கள்ல காணப்படும். சரியா தவறா? தாவரங்கள் நீரின்றி வாழ முடியும். தவறு, முடியாது, வாழ முடியாது. தாவரங்கள் அனைத்திலும் பச்சையம் காணப்படுகிறது. ஆமா, பச்சையம் இருக்கு, சரி. அடுத்து தாவரங்களோட 3 பாகங்கள் வந்து வேர், தண்டு, இலை. அடுத்து மலைகள் வந்து நன்னீர் வாழிடத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. தவறு. அது மலைகள் வந்து என்ன அப்படின்னா நில வாழிடத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து வேர் முட்களாக மாற்றுரு அடைந்துள்ளது. வேர் கிடையாது, இலை. பசுந்தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவை, கண்டிப்பா தேவை. அடுத்து மலைகள் வந்து இப்ப இங்க இமயமலை நம்ம சொல்லலாம். அடுத்து பாலைவனம்னா வறண்ட நிலங்கள். தண்டு அப்படின்னா கிளை. ஒளிச்சேர்க்கை அப்படின்னா இலைகள். சல்லிவேர் தொகுப்பு வந்து ஒரு வித்திலை தாவரங்கள். அடுத்து இங்க ஒரு சரியான வரிசை முறை கேட்டிருக்காங்க. வேர், தண்டு, இலை, அதுக்கப்புறம் தான் மலர். அடுத்து இதுல வந்து முதல்ல ஊன்றி நிக்கணும் செடி, அதுக்கப்புறம் அது உறிஞ்சணும் அந்த நீரில் சத்து எல்லாத்தையும், அதுக்கப்புறம் கடத்தணும். இலைக்கு போனதுக்கப்புறம் அங்கே நீராவி போக்கு நடைபெறும். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்து ஒரு லெசன்ல நம்ம பார்க்கலாம். Thank you.